ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, நீங்க எத்தனை ஆண்டுகள் இந்த ஜோதிடத்துல அனுபவம்?
40 இயர்ஸ், 40 வருஷம். ஆமாம்,
இப்ப நீங்க குறிச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா இருக்குமா எப்படிங்க ஐயா?
கரெக்டாக இருக்கும். நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
ஆ, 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 ஆ,
அது நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். பரம்பரை ஜோதிடர்.
ஆ, ஆ.
ஆமாம், டாக்டரேட் வாங்கியிருக்கேன், டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன்.
ஐயா,
இதில் முனைவர் வாங்கியிருக்கேன்.
இப்ப பொதுவா வந்து ஒரே ராசியில இருக்கிறவங்களுக்கு திருமணம் பண்ணலாமா பண்ணக்கூடாது?
ஒரே ராசியில் உள்ளவங்களுக்கு பண்ணலாம். ஆனால் ஒரே நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
ஆ, ஆ,
அது வந்து உங்களுக்கு ஏகரட்சின்னுவாங்க. ஏகரட்சின்னா ஒரு அந்த ஏகரட்சின்றது ஒன்று ஒன்று கண்டரட்சன்னும் போது கண்டம் கண்டம் ஒன்று சேரும்போது ஒரு ஆள் அடிச்சிடும்.
ஆ,
பவர் அதிகம்.
ம்.
அடிக்கும்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கொள்றது இல்லை, அவரு டம்மி பண்ணும்.
ஆ, ஆ, ஆ.
டம்மி பண்ணி ஆளை ஒரு முடியாம அவர் ரொம்ப உடம்பு முடியாம அவர் தூங்குவாங்க, வேலைக்கு போக முடியாத அவரால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம், ம்.
அதனாலதான் அந்த ஏகரட்சி பண்ணக்கூடாது, ஒரே நட்சத்திரம் பண்ணக்கூடாது.
ஐயா, இப்ப இந்த உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கிறவங்க யாரு?
எல்லாருமே மகிழ்ச்சியா தான் இருக்க. பணம் இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, பணம் இல்லாதவங்க மகிழ்ச்சி இல்லாம இருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்போ உங்களுடைய அனுபவத்துல நிறைய பேருக்கு நீங்க வந்து திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுல எத்தனை சதவீத மக்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க?
எப்படி ஒரு 50% தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். 90% மகிழ்ச்சியா இருக்க வாய்ப்பே இல்லை.
ஆ.
ஏன்னா அவருடைய குணாதிசயம், அவருடைய மனசு, அவங்க எடுத்துக்கிட்ட வரன், அந்த அவங்க வாழ்க்கை முறை, அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு வரன், அவங்களுக்கு என்ன இவர் ஓகே, இவர் நமக்கு ஒத்து வருவாருன்னு பார்த்து தான் அந்த மேரேஜை நம்ம பண்ணிக்கணும். நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு ஆளை விரும்பி டக்குன்னு கட்டிட்டு அவங்க விட்டுட்டு போறதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இதுதான் வாழ்க்கைன்னு மரம் பிடிவாதத்தோட வையத்துள் வாழ்வான் வையத்துள் வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் ஒரு குறள் இருக்கு.
ஆமா ஐயா, இப்ப
வாழ்வாங்கு வாழ்பவன்.
திருமணம் பண்ணி வைக்கிறீங்க, ஒரு கணவனோ மனைவியோ இறந்துட்டாங்கன்னா எத்தனை மாதத்துக்கு பிறகு கல்யாணம் பண்ணணும்?
இல்ல, அது 3 மந்த்துக்குள்ளே நீங்க பண்ணிடலாம். ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா 3 மந்த்துக்குள்ளே நீங்க பண்ணிடலாம்.
இல்ல, இப்ப கணவனோ மனைவியோ இறந்துட்டாங்க, அப்போ
கணவன்
ஐயா புதுசா கல்யாணம் பண்றாங்க, ஒரு கணவனோ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அப்ப அந்த பெண் மறுமணம் செய்து கொள்வதற்கு எத்தனை ஆண்டுகள் வேணும்?
அது வந்து சொல்ல முடியும். ஏன்னா அவங்க மனநிலையை பொறுத்தது. அவங்களால உடனே அதுல இருந்து வெளியே வர முடியாது. குறைஞ்சது வந்து 5 ஆண்டுல இருந்து 10 ஆண்டு வரைக்கும் அவங்களுக்கு அந்த போகவே போகாது. அந்த துக்கமும் தோஷமும் அப்படியே தான் இருக்கும்.
அது தோசை இருக்கும். இது ஆணுக்கும் சேர்த்தா?
பண்ணக்கூடாது. ஆணுக்கும் சேர்ந்தது தான், பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் சேர்ந்தது தான்.
ஆ,
ஆனா ஆண்கள் உடனே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க.
ஆ, ஆ.
அது அவங்களுக்கு ஆசா பாசம் நிறைய இருக்கும், அவங்க போயிடுவாங்க, அவங்களால இருக்க முடியாது.
ம்.
அதுதான் மெயின்.
ஒருத்தரே உங்களுடைய அனுபவத்துல 5 கல்யாணம் 6 கல்யாணம் பண்ணவங்களா இருக்காங்களா இந்த காலத்துல?
அது அவங்க அவங்க விருப்பம். அதெல்லாம் எல்லாம்
இல்லைங்க ஐயா, 5வது கல்யாணத்துக்கு உங்க கையில வந்தவங்க இருக்காங்களான்னு?
இல்ல, அப்படி இல்ல. 2 கல்யாணம் 3 கல்யாணம் வரைக்கும் வந்திருக்காங்க.
ஆ ஆ
நானே பண்ணி வச்சிருக்கேன். அவங்க வாழ்ந்தது இல்ல, அப்படி அப்படியே தாவி தாவி போயிட்டு இருப்பாங்க அவங்க.
ஆ. ஐயா, இப்ப யோனி பொருத்தன்றாங்க. ஒரு பெண்ணோட ஒரு ஆண் சேரும் பொழுது சில பேருக்கு தூக்கி விட்டுரும், சில பேருக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிடும்.
இல்ல, யோனி என்றது இப்ப ஆடுக்கு புலி அவங்க ஆகாது, அவங்க குடும்ப வாழ்க்கை சிறக்காது.
ம்.
ஆடும் புலியும் சண்டை தான் வரும். அந்த இந்த சொல்லுவாங்க தாம்பத்தியம் உறவுன்னு போகும்போது அவங்களுக்கு கட்டாகும், அது வரவே வராது, அவங்கள்ட்ட இருக்காது. ஆடு புலி அது மாதிரி ஒவ்வொரு யோனிக்கும் ஒவ்வொரு யோனி பொருத்தமா இருக்கும்.
ஐயா, இப்ப ஆயில் குறிப்பீங்களா பொதுவா?
ஆயுள் பலம் எல்லாருக்குமே உண்டு. லக்கினத்தை வச்சு இவருக்கு இவ்வளவுதான் ஆயுள்னு கணக்கு இருக்கு.
ஆ.
லக்கின பலன் லக்கினத்தை வச்சு அதை குறிச்சு அந்த ஆயுள் வந்து ஆயுள் பலம்னு தனியே இருக்கு.
ம். ம். ம்.
தீர்க்க ஆயுள் இடையில போடுறது.
ம்.
ஒவ்வொரு ஏழரை சனியினுடைய காலம். ஒரு குழந்தை ஏழரை சனியோட பிறக்குதுன்னா அதுக்கு 60 வயசு தான் ஆயுள் கணக்கு.
ஆ ஆ ஆ.
60 வயசோட அதுக்கு முடிஞ்சிடும் ஆயுள். அதே மாதிரி குழந்தை பிறக்கிறத வச்சுதான் நம்ம சொல்ல முடியாது. ஏழரை சனியோட குழந்தை, இதே ஏழரை சனி இல்ல குழந்தைக்கு 30 வருடங்களுக்கு ஏழரை சனி வருதுன்னு வைங்களேன், ஏழரை சனி ஸ்டார்ட், அது 90 வயசு வரைக்கும் அந்த குழந்தை இருக்கும்.
ஐயா, இப்ப அமாவாசை பௌர்ணமி இந்த நாள்ல குழந்தை பிறக்கலாமா பிறக்க கூடாதா?
பிறந்தா ஒன்று திருடரா இருப்பாங்க. அமாவாசையில பிறந்தா திருடுவாங்க குழந்தைங்க. அவங்களுக்குரிய அமானுஷ்யம் கெட்ட சக்திகள் அவங்கள்ட்ட குடிகொண்டிருக்கும்.
ம்.
என்ன பண்றேன்னு அவங்களுக்கு தெரியும். கோபக்காரரா இருப்பாங்க, ரொம்ப அமானுஷ்யமா இருப்பாங்க. ரொம்ப அமாவாசையில பிறக்கக்கூடாது.
பௌர்ணமிக்கும் அதே தானா?
பௌர்ணமி பவர் அதிகமா இருக்கு, சிவன் ஆயிடுவாங்க. அது கடவுளுடைய பக்தி அதிகமாயிடும்.
ஆ
பௌர்ணமியில பிறந்தா அவ்வளவு பவர் அதிகம், ஜாஸ்தி பவர்.
ஆ ஆ.
இது
இப்ப 2024ல எந்த 12 ராசியில எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம்?
12 ராசியில வந்து முக்கியமா குருபலம் உள்ள இப்ப இந்த வருஷத்துக்கா அப்படி என்ன ஒரு கணக்கு இல்லை.
ம்.
பட் இப்ப மேச ராசின்னா மேசத்துக்கு 12ல குரு இருக்கார் இல்லையா, அவருக்கு மேசத்துக்கு 12ல குரு இருக்கும்போது மந்தம் வியாதி அந்த ஒரு வருஷத்துக்கு அவருக்கு ஒண்ணுமே இருக்காது. இதே ரிஷபத்துக்கு 2ல குரு வரார் இல்லையா,
இல்ல 12 ராசியில யாருக்கு யோகம் இருக்குது?
மீன ராசிக்கு யோகம் இருக்கு. அதுதான் மெயினா நல்லா இருக்கு, குருபலத்தோட இருக்காரு மீன ராசிக்காரர்.
அடுத்து
அடுத்த ராசி பாத்தீங்கன்னா மிதுனம் யோகம் இருக்கும், மிதுனம் இருக்கும்.
ம். சிம்மம், கடகம்.
சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருட்சம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம் 9ல. சிம்மத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு இப்போ, டைம் நல்லா இருக்கு சிம்மத்துக்கு, நல்ல டாப்ல இருப்பாங்க சிம்ம ராசிக்காரர்.
ம் ம். சில பேர் வீட்டை விட்டு கிளம்பும்போதே ராசி பலன் பார்த்து தான் கிளம்புவாங்க.
இந்த சகுனம் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சகுனம் ஒன்று இருக்கு. பூனை குறுக்க வரக்கூடாது, தண்ணி குடத்தோட ஒருத்தர் வரக்கூடாது.
ஆ
வந்தா அது சகுனம் பார்ப்பாங்க கண்டிப்பா. ஓணான் குறுக்க போகக்கூடாது, தலை தட்டக்கூடாது, கால் தடுக்கக்கூடாது.
ஆ ஆ.
அது இந்த பெரியவங்க இருக்காங்களா, முதியோர்கள் பெரியவங்க, அவங்க அவங்களுடைய ஆவிகள் வந்து என்ன பண்ணும், மேலோகத்துக்கு போறதுனால சும்மா பேச்சு, அவங்க இங்க நடமாட்டம்.
ம்.
உயர்ந்தோர் மாட்டே, சைவம் உயர்ந்தோர் மாட்டே, அவங்க தான் கடவுள். நம்ம கடவுளை பார்த்ததில்ல, அவங்கள தான் கடவுளா கடவுள்.
ஆத்மாக்கள் தான் கடவுள்.
ஆனா அவங்க தடுப்பாங்க, போகாதன்னுவாங்க, எல்லாம் அவங்க சுத்துறாங்க, அவங்க இருக்காங்க, இந்த உலகத்துல இருக்காங்க.
ம்.
ஆனா என்ன சொல்லுவாங்க, ஒரு வருஷம் கழிச்சோட மேல போயிடுறாங்க, கீழே போயிடுறாங்க. அதான் அவங்க ஒண்ணுமே இல்லை, வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, சுத்தி சுத்தி இருப்பாங்க.
இதுவரை எவ்வளவு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க ஐயா?
குறைஞ்சது 50,000 1 லட்சம் பண்ணியிருப்போம்.
அவ்வளவு கல்யாணம் பண்ணீங்க ஐயா?
1 லட்சம் கல்யாணம் பண்ணியிருக்கேன். 60 வயசு.
இப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளவு நேரம் டைம் எடுப்பீங்க ஜாதக பொருத்தம் பார்க்கறதுக்கு?
பொருத்தம் பார்க்க 20 நிமிஷம் இல்லை ஒரு ஹவர் அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் அவங்களோட ஃபுல் ஜாதகம் பார்க்க. ஒரு ஹவர்.
ஐயா உங்க முழு பேர் என்னங்க ஐயா?
சுந்தரேச சிவாச்சாரியார். 100 வாங்குவேன், 100 ரூபா வாங்குறேன்.
100 ரூபா.
ஆமா ஆமா.
ஆனா புட்டு புட்டு வச்சுடுவீங்க எல்லாத்தையும்.
வெற்றில யாருதான் பிரசன்ன ஆருடம் பார்க்க, நாடி ஜோதிடத்துல எல்லாமே சொல்லிடுவேன். ஒரு ஆளை பற்றி அப்படியே சொல்லிடுவேன், என்ன இருக்கோ அவர்கிட்ட என்ன இருக்கு. ஒரு காதல் தோல்வி என்ன கூட மறு நிமிஷம் நான் சொல்லிடுவேன், உங்களுக்கு தோல்வி, இந்த இடம் போறீங்க தடுக்கும், இது நடக்காதுன்னு நம்மளால சொல்ல முடியும்.
இப்போ என்ன பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுது?
இல்ல, நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க இப்போ, அதை முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனா முயற்சி வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா தடையாகும்.
ம். ம். ம்.
அது வந்து தடை இல்லாம போகணும்னா நீங்க கண்டிப்பா ஒரு கிரகத்துக்கு கண்டிப்பா ஒரு அர்ச்சனையோ இல்ல பரிகாரமோ பண்ணா உங்களுக்கு ஓகே ஆயிடும்.
ம். ம். சூப்பருங்க.
ராசிக்கல் அந்த மாதிரி போட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஐயா வந்து ஒரு சித்தர் கோயில்ல பார்த்தேன், நிறைய மக்கள் கேட்டிருந்தாங்க. சரி, ஐயாவுடைய வரலாறு என்ன அப்படின்றதுக்காக தான் ஐயாவை எடுத்து போட்டோம். யாராவது வாய்ப்பு இருக்கிறவங்க ஐயாவை கேட்டு பயனடைங்க.